வணக்கம். என் கையில் இருக்கிறது தானியங்களின் ஈரப்பதம் அளக்கிற கருவி உண்டு. இது ஏன் விவசாயிகளுக்கு மிக முக்கியமெண்டா, நிறைய விவசாயிகள் தங்களோட தானியங்களை அறுவடை செய்து சூரிய ஒளியில் காய வச்சு வீட்டை ஸ்டோர் பண்ணி வைப்பினம். ஸ்டோர் பண்ணி வைக்க சரியாக ஈரப்பதம் காஞ்சிருக்காதுன்னு தெரியாது. இன்னும் சரியாக ஈரப்பதம் காயாட்டி அறுவடை பிந்திய அளவுக்கு நிறைய வரும். பூச்சி தாக்கங்கள், முளைதிறம் பிரச்சனைகள் நிறைய வரும். அதுக்கு அது அளவிடுற கருவி தான் இது. இதை என்ன செய்யணும்டா, சாம்பிள் கலெக்ட் அந்த இல்லை இந்த டூல்ஸில் சாம்பிள் கலெக்ட் பண்ணுற டூல்ஸ் ஒன்று இருக்குதான். அதை எடுத்துக்கொண்டு போய் நாங்கள் தானியத்தில் சாம்பிள் எடுக்கணும். கொஞ்சம் சாம்பிளை எடுக்க இப்படி கிளறி விட்டு தான் எடுக்கணும். வேண்டாம் மேலே இருக்க எடுக்க மேலே இருக்காண்டா சூரிய ஒளி நேரடியாக படும், பட்டு காஞ்சிடும். அப்போ இப்படி கிளறி விட்டு கீழே இருந்து அடியிலேருந்து கலெக்ட் பண்ணி எடுக்கணும். எடுக்கும்போது எல்லா பக்கமும் கலந்து வாரபடியாக சரியான ஒரு பெருமையோடு வரும். இதை நாங்கள் என்னென்ன கொண்டு வந்துட்டு அந்த மீட்டரில் இதுவை உள்ளுக்க இன்ஜெக்ட் பண்ணணும். இன்ஜெக்ட் பண்ணணும்னா உள்ளுக்க செலுத்திட்டு அதில் த்ரெட் மாதிரி ஒரு டூல்ஸ் ஒன்று இருக்குது. அதை கொண்டு போய் நல்லா நெரிக்கணும். நல்ல த்ரெட் இருக்குது. அதை வச்சு அமர்த்தும் போது அதில் இருக்கிற ஈரப்பதன் வெளியில் வரும். தானியத்திலேருந்து தெரியாது, உள்ளுக்கு அந்த மீட்டர் ரீட் பண்ணும். இதில் சரியான ஈரப்பதன் எப்படின்னா, இப்படி அமர்த்திட்டு அந்த ரெட் கலர் பட்டனை அமர்த்தணும். அமர்த்தினா சரியாக அப்புறமே வரும். இப்படி 2-3 சாம்பிள் எடுத்து செய்தால் ஓகே. ஒரு தானியத்தின் சரியான ஈரப்பதம் எவ்வளோ இருக்கணும்டா, 9லேருந்து 14க்குள்ளே இருந்தால் நல்லா வீட்டை சேமித்து வைக்கலாம். அறுவடை பிந்தைய இழப்பை குறைக்கலாம். இப்படி 2-3 சாம்பிள் எடுத்து ஒரு சராசரி பார்த்தோம்னா எங்களை நெல் நல்லா காஞ்சிருக்குமென்று பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ.